Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி இங்கிலாந்துக்கு உத்தியோகபூர்வ விஜயம். வெனிசுலா கப்பல் மீது அமெரிக்க இராணுவம் தாக்குதல், மூவர் உயிரிழப்பு. மேற்கத்திய நாடுகளின் வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது, வடகொரிய ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. கத்தார் மீது தாக்குதல், அரபு நாடுகள் அவசர ஆலோசனை, இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க முடிவு. ட்ரம்பிற்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. கனடாவின் குடியிருப்பொன்றில் பாரிய தீ, முன்னூறுக்கும் மேற்பட்டோர் வெளியேற்றம். இஸ்ரேலுக்கு எதிராக பிரித்தானியா தீவிர முடிவு, விதிக்கப்பட்டது தடை. நெதன்யாகு ஹிட்லரின் உறவினர் போன்றவர், எர்டோகன் எச்சரிக்கை. காசா நகரத்தின் மீதான இஸ்ரேலின் தரைவழி தாக்குதலை முற்றிலும் தவறு, ஜெர்மனி எச்சரிக்கை. பாகிஸ்தானில் பாதுகாப்படையினர் அதிரடி, முப்பத்தி ஒரு பயங்கரவாதிகள் சுட்டுக்கொலை. தொடர்வென விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மூன்று நாட்கள் இங்கிலாந்திற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். இந்த பயணத்தில் இங்கிலாந்து மன்னர் சார்லஸ், ராணி கமிலா மற்றும் இளவரசர் வில்லியம், இளவரசி மிடில்டன் ஆகியோரை ட்ரம்ப் சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருடன் ட்ரம்ப் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் அமெரிக்கா இங்கிலாந்து இடையே தொழில்நுட்ப ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை இங்கிலாந்து அமெரிக்க உறவு உலகிலேயே மிகவும் வலிமையானது என்று ஸ்டார்மரின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. வெனிசுலாவிலிருந்து அமெரிக்காவிற்குள் போதைப் பொருட்களை கடத்த முயன்ற கப்பல் மீது அமெரிக்க இராணுவத்தினர் நடத்திய தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவுடன் தொடர்புடைய போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் அமெரிக்காவுக்குள் போதைப் பொருட்களை கடத்தியதால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதேவேளை அமெரிக்க இராணுவம் நடத்திய தாக்குதலில் வெனிசுலா நாட்டு கப்பல் பற்றி எரியும் இருபத்தி எட்டு வினாடிகள் கொண்ட காணொலியையும் ட்ரம்ப் வெளியிட்டிருந்தார். இது தொடர்பில் கூறியதாவது, அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்கு ஏற்படும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள இந்த தாக்குதல் அவசியம். நீங்கள் அமெரிக்கர்களை கொல்லக்கூடிய போதைப் பொருட்களை விநியோகம் செய்வதால் நாங்கள் உங்களை வேட்டையாடுகிறோம். போதைப்பொருள் விநியோகம் மூலம் பல ஆண்டுகளாக மில்லியன் கணக்கான அமெரிக்கர்களை கொன்றுள்ளனர். இனி நாங்கள் அதனை பெற்றுக்கொள்ள மாட்டோம், பொறுத்து கொள்ளவும் மாட்டோம். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார்.
மேற்கத்திய நாடுகளில் பயன்படுத்தப்படும் சில ஆங்கில வார்த்தைகளை தங்கள் நாட்டினர் பயன்படுத்தக்கூடாது என்று வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் உத்தரவிட்டுள்ளார். வெளிநாடுகளின் தொலைக்காட்சி தொடர்களை பார்க்கக்கூடாது, மேற்கத்திய ஆடைகளை அணியக்கூடாது, ஆண்கள் எப்படி சிகை அலங்காரம் செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் நடைமுறையில் உள்ளன. இந்நிலையில் மேற்கத்திய நாடுகளில் பயன்படுத்தப்படும் சில ஆங்கில வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடாது என்று சுற்றுலா தலங்களுக்கு அந்நாட்டு ஜனாதிபதி கிம் ஜாங் உன் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதன்படி காம்பர்கர், ஐஸ்கிரீம், கரோக்கி உள்ளிட்ட ஆங்கில சொற்களை பயன்படுத்தக்கூடாது என்று உத்தரவிட்டுள்ளார். சொற்கள் பயன்பாட்டின் போது மேற்கத்திய நாடுகள் மற்றும் தென்கொரியாவின் தாக்கத்தை தவிர்க்க அதற்கு இணையான அரசு அங்கீகரித்த சொற்களையே பயன்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கின்றார். வடகொரிய ஜனாதிபதியின் உத்தரவை அடுத்து அந்நாட்டில் உள்ள அனைத்து சுற்றுலாத்தல வழிகாட்டிகளுக்கு எந்த சொற்களஞ்சியத்தை பயன்படுத்த வேண்டும் என்று பயிற்சி வகுப்புகளும் தொடங்கியிருக்கின்றன. இந்த வகுப்புகள் மூன்று மாதங்கள் வரை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. பாலஸ்தீனத்தின் காசா முனையை நிர்வகித்து வரும் கமாஸ் அமைப்பினர் மீது இஸ்ரேல் தொடுத்த போர் இரண்டு ஆண்டுகளாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதில் குழந்தைகள், பெண்கள் உட்பட அறுபத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். போரை முடிவுக்கு கொண்டுவர பல்வேறு நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. இந்த நிலையில் கடந்த வாரம் கத்தார் நாட்டில் உள்ள கமாஸ் அமைப்பின் தலைமையகத்தை குறிவைத்து இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள கத்தார் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளுடனான அவசர ஆலோசனை கூட்டத்துக்கு கத்தார் அழைப்பு விடுத்தது. அதன்படி நேற்று அரபு லீக் மற்றும் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பின் அவசர உச்சி மாநாடு கத்தார் தலைநகர் தோஹாவில் நடந்தது. இதில் கத்தார் மன்னர் Sheikh Tamim bin Hamad Al Thani, Saudi அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான், ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியன், ஈராக் பிரதமர் முகமது ஜியா அல் சூடானி, துருக்கி அதிபர் எர்டோகன், பாலஸ்தீன அதிபர் மக்மூத் அப்பாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அதேபோல் பல்வேறு இஸ்லாமிய நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகள் மேற்கொள்வது குறித்தும் விவாதிக்கப்பட்டது. மேலும் எதிர்காலத்தில் இதுபோன்ற தாக்குதலை தடுக்கும் வழிமுறைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. காசாவில் மோசமடைந்து வரும் மனிதாபிமான நெருக்கடியை தடுக்க இஸ்ரேல் மீது அழுத்தம் கொடுக்க அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் முடிவு செய்துள்ளன. அத்துடன் குறித்த இந்த மாநாட்டில் ஆசியாவில் பாகிஸ்தான் உட்பட இருபத்தி ஏழு நாடுகளும் ஆப்பிரிக்கா உட்பட மொத்தம் ஐம்பத்தி ஏழு அரபு இஸ்லாமிய நாடுகளும் பங்கேற்றுள்ளன.
அமெரிக்க மத்திய வங்கி கவர்னர் லிசா குக்கை பதவி நீக்கம் செய்யும் டிரம்பின் முயற்சியை நிராகரித்தது நீதிமன்றம். லிசா குக்கை பதவி நீக்கம் செய்ய அனுமதிக்க முடியாது என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. மத்திய வங்கி தொடங்கி நூற்றி பனிரெண்டு ஆண்டில் கவர்னரை நீக்க அனுமதி கோரி அதிபர் மனு செய்வது இதுவே முதல் முறையாகும். நீதிமன்ற உத்தரவை அடுத்து இன்று நாளை நடைபெறும் மத்திய வங்கி நிதி கொள்கை கூட்டத்தில் லிசா பங்கேற்பார். கனடாவின் நோவா ஸ்கோஷியா மிடில் சாக்வில்லில் உள்ள நான்கு மாடி குடியிருப்பு கட்டிடத்தில் ஏற்பட்ட பெரிய தீ விபத்தினால் நூற்றுக்கணக்கானோர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டனர். ஹாலிஃபாக்ஸ் பிராந்திய தீயணைப்பு மற்றும் அவசர சேவை குழுவினர் திங்கட்கிழமை அதிகாலை பனிரெண்டு பத்து மணியளவில் கான்வெல் டிரைவ் எண் நூற்றி பத்தொன்பதில் அமைந்த கட்டிடத்தில் ஏற்பட்ட தீயை அணைக்க முயன்றனர். தீ இரண்டாம், மூன்றாம் மற்றும் நான்காம் மாடிகளை கடந்து கூரைக்கு பரவியது. காற்று வேகமாக வீசியதால் தீ விரைவாக பரவியது என அதிகாரிகள் குறிப்பிட்டனர். அனைவரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாகவும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என கூறப்படுகிறது. கான்வெல் டிரைவ் இருபத்தி ஐந்து முதல் நூற்றி பத்தொன்பது வரையிலான வீடுகள் அனைத்தும் வெளியேற்ற பகுதிக்குள் உள்ளதாக அறிவித்து மொத்தம் சுமார் முன்னூறு பேர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். காசாவில் போர் பதற்றம் அதிகரித்து வரும் சூழலில் இஸ்ரேலிய மாணவர்கள் லண்டனில் உள்ள பாதுகாப்பு படிப்பு கல்லூரியில் சேர்வதற்கு பிரித்தானியா தடை விதித்துள்ளது. பிரித்தானியா நீண்ட காலமாக இஸ்ரேலின் நெருங்கிய கூட்டாளி என்றாலும் சமீபத்தில் காசா போர் தொடர்பாக அழுத்தம் கொடுக்க முயற்சி செய்து வருகிறது. எவ்வாறாயினும் இந்த தீர்மானம் குறித்து இஸ்ரேல் கடும் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளது. காசா மீதான தாக்குதல்கள் குறைக்கப்படாவிட்டால் பாலஸ்தீனை அங்கீகரிக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதனால் வரும் கல்வியாண்டில் இஸ்ரேலிய மாணவர்கள் ரோயல் பாதுகாப்பு கல்லூரியில் சேர அனுமதி கிடைக்காது. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் காசா நகரை முழுமையாக கைப்பற்ற திட்டமிட்டதாக இஸ்ரேல் அறிவித்த நிலையில் பிரித்தானியாவின் இந்த நடவடிக்கை கவனத்தை ஈர்த்துள்ளது. இதேவேளை காசா பகுதியில் தாக்குதலை அதிகரிக்கின்ற இஸ்ரேல் அரசின் முடிவு தவறானது என பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். நெதன்யாகு ஹிட்லரின் உறவினர் போன்றவர் என்கின்றார் எர்டோகன். கடந்த வாரம் கத்தாரில் ஹமாஸ் பேச்சுவார்த்தை குழு மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் தொடர்பாக துருக்கிய ஜனாதிபதி எர்டோகன் இஸ்ரேலிய பிரதமரை கடுமையாக சாடியுள்ளார். அத்துடன் சித்தாந்த ரீதியாக நெதன்யாகு ஹிட்லரின் உறவினர் போன்றவர் என்றும் கூறியுள்ளார். இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூரமான பலதரப்பட்ட தாக்குதல்களுக்கு இவ்வாறு துருக்கி கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்ற நிலையில் இவ்வாறு ஹிட்லரை உதாரணப்படுத்தி இது நெதன்யாகுக்கு துருக்கி அதிபர் தெரிவித்துள்ளார். எர்டோகன் முன்பு நெதன்யாகுவை ஹிட்லருடன் ஒப்பிட்டு இஸ்ரேலிய அரசாங்கத்தை கொலை வலையமைப்பு என்று குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேல் என்றும் குறிப்பிட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் பாலஸ்தீனத்துக்கு மனிதகுலத்தின் முன்னணி பரந்த ஆதரவை பெறும் என்றும் அவர் நம்பினார். இந்த நிலையில் துருக்கி இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க தயாராக இருக்கின்றது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காசா நகரத்தின் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை முற்றிலும் தவறான திசையில் ஒருபடி என்று ஜேர்மன் வெளியுறவு அமைச்சர் ஜோஹான் வெடேபுல் கண்டனம் செய்துள்ளார். நாங்கள் இதை நிராகரிக்கின்றோம், இதை இஸ்ரேலிய அரசாங்கத்திடம் தெளிவுபடுத்தியுள்ளோம் என்று அவர் ஒரு செய்தியாளர் சந்திப்பின் போது கூறினார். காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளை விடுவிப்பது குறித்து போர் நிறுத்தம் மற்றும் உடன்பாட்டுக்கான பேச்சுவார்த்தைகளின் பாதைக்கு இஸ்ரேலிய அரசாங்கம் திரும்ப வேண்டும் என்று வடேபுல் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அத்துடன் இஸ்ரேலின் தரைவழி தாக்குதல்கள் முற்றிலும் தவறானது என்று ஜெர்மனி குற்றம் சாட்டியுள்ளது. பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்த அமைப்பினர்களுக்கு பாதுகாப்பு படையினருக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் லக்கி மாவட்டத்தில் பதினான்கு அமைப்பினர்கள், புனு மாவட்டத்தில் பதினேழு அமைப்பினர்கள் என மொத்தம் முப்பத்தி ஒரு அமைப்பினர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பாகிஸ்தானில் பல்வேறு பயங்கரவாத அமைப்புகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த அமைப்புகள் பொதுமக்கள், பாதுகாப்பு படையினர் மீது அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த அமைப்புகளை அழிக்க பாதுகாப்பு படையினர் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் அந்நாட்டின் கைபர் பக்துன்வா மாகாணம், லக்கி மார்வாட் மற்றும் பனு மாவட்டங்களில் டெக்ரி இ தலிபான் பாகிஸ்தான் அமைப்பைச் சேர்ந்த பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக பாதுகாப்பு படையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இந்த தகவலின் அடிப்படையில் நேற்று இரு மாவட்டங்களில் பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டை நடத்தினர். அப்போது பதுங்கியிருந்த அமைப்பினர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை ஏற்பட்டதில் முப்பத்தி ஒரு அமைப்பினர்கள் மொத்தமாக சுட்டுக் கொல்லப்பட்டனர். மேலும் என்கவுண்டர் நடந்த போதில் துப்பாக்கி, வெடிகுண்டு உட்பட பல்வேறு ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. இத்துடன் Akilam மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.